ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. காங்கேயம்பாளையம், ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் காங்கேயம்பாளையம் ஸ்ரீ நட்டாற்றீஸ்வரர் ஆலயம். காவிரி உற்பத்தியாகும் குடகுமலையிலிருந்து காவிரி சங்கமிக்கும் பூம்புகார் வரை உள்ள தொலைவில் நடுமையமாக விளங்கும் நட்டாற்றீஸ்வரர் ஆலயம். அகஸ்தியருக்கு பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி செய்த ஆலயம். இவ்வாலயத்தில் காவேரி உற்பத்தியாகி காவேரி வழியாக வரும் அகஸ்தியரை வரவேற்று வாதாபி வில்வன் என்ற இரு அரக்கர்கள் இங்கு வசித்து வந்ததால் அகஸ்தியரை வரவேற்று இந்த இடத்தில் வாதாபி வில்வன் சம்ஹாரம் செய்து அவர்கள் ஹத்தி தோஷம் ஏற்பட்டதால் அவர்கள் இருவரும் துர்வாச மகரிஷிக்கும் அஜமுகி என்கிற ராட்சசிக்கும் பிறக்கிறார்கள். ஆதலால் அகஸ்தியருக்கு பிரம்மத்தி தோஷம் ஏற்படுகிறது. இந்த ஹத்தி தோஷம் விலக இங்கு மணலால் லிங்கத்திருமேனி அமைத்து பூஜை செய்து அதனை விசர்ஜனம் செய்யும் பொழுது சுவாமி அசரீரி வாக்காக, யாம் உனது ஹத்தி தோஷம் மட்டும் இங்கு எழுந்தருளவில்லை, எல்லாருடைய ஹத்தி தோஷம் முதல் எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்திக்கும் பொருட்டு அமர்ந்தோம் என்று அருள்பாலித்து இன்னும் பல வேலைகளுக்காக தெற்கே செல்ல பணிக்கிறார். அப்படி தெற்கே சென்று ராவணனின் கர்வம் போக்கினார். இடைச்சங்கத்திற்கு தலைமையேற்று தமிழுக்கு இலக்கணம் ஏற்படுத்தினார். பின்பு பொதிகை மலையில் சில்ப சாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், யோக சாஸ்திரம் இவைகளுக்கு உரை எழுதினார். யோக வைத்திய சாஸ்திரத்தில் ககனமாத்திர குளிகை என்ற குளிகையை அகஸ்தியர் இவ்விடத்தை நினைத்து ககனமாத்திர குளிகை சாப்பிட்டவுடன் இவ்விடம் வந்து சுவாமியை வணங்கும் பொழுது இங்கு முருகப்பெருமான் அருளாட்சி செய்கிறார். இங்கே வந்து முருகன் வந்து தெற்க பார்த்து நடக்கிற பாவனையில் வலது கால் முன்வைத்து இடது கால் பின்வைத்து இருக்கார். இங்கிருந்து அகஸ்தியர் சாயுஜ்யமானதாக ஒரு ஐ ஐதீகம் இருக்குது. அதாவது அகஸ்தியர் வந்து தனது சரீரத்தை மூணு விதமாக பிரிக்கிறார். ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், சொப்ர சரீரம். ஸ்தூல ச சரீரமாகிய உடலை வந்து கைலாயத்தில் ஈசான மகுரத்தில் அமர்த்த வேண்டியும், சூட்சும சரீரமாகிய உயிரை வந்து இவ்விடத்திலையும், சொப்பன சரீரத்தை வந்து சதுரகிரியிலையும் இருக்கிறதா இங்கிருந்து வந்து சாயுஜ்யமாயிருக்கார். இங்கே வந்து சித்திரை ஒன்றாந்தேதி வந்து சிறப்பான பூஜைகள் உண்டு. அந்த அன்னைக்கு தான் அகஸ்தியருக்கு வந்து தவம் கலைந்த நாள். அதனால் இங்கே வந்து நிறைய பக்தர்கள் வருவாங்க. அவர்களுக்கு பிரசாதமாக கம்மங்கூழ் வந்து இங்கே பிரசாதம் எல்லாத்தையும் கொடுப்பாங்க.
அதே மாதிரி ஆடி ப பதினெட்டு அன்னைக்கு அகஸ்தியருக்கு சிறப்பான பூஜையும் மற்ற எல்லா விசேஷ தினங்களிலும் சிறப்பான பூஜையும் நடைபெறுகிறது. அதுபோல் மாதா மாதம் கிருத்திகை, அமாவாசை, பிரதோஷம், ச அஷ்டமி தினங்களில் பூஜைகள் நடைபெறுகிறது. கார்த்திகை மாதம் நான்கு சோமவாரங்களும் சுவாமிக்கு சங்காபிஷேகம் நடைபெறுகிறது. இவ்வாலயமானது ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம், ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் காங்கேயம்பாளையம் அமர்ந்துள்ளது.
இங்கே மணலால் ஆனதுனால இதுக்கு அபிஷேகம் கிடையாதா?
அபிஷேகம் உண்டு.
உண்டு, அபிஷேகம் உண்டு.
அதாவது இங்கே இருக்கிற சுவாமி வந்து மணல் வந்து இரிய மணல், அதனால் எல்லா அபிஷேகமும் உண்டு.
ஆஹா.
சிவன் ராத்திரிக்கு கிட்டத்தட்ட நூறு லிட்டர் பால் மேலே ஊற்றணும். நாலு காலம் ஒன்று அபிஷேகம் நடக்கும். எல்லா அபிஷேகமும் உண்டு. சில குறிப்பிட்ட அபிஷேகம் மட்டும் கிடையாது. தேன், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் கொஞ்சமாக வச்சு மட்டும் எடுப்போம். தயிர் இதெல்லாம். மற்ற பாலில் வந்து நிறைய அபிஷேகம் பண்ணுவோம். ராமேஸ்வரத்துக்கு மு முற்பட்ட சிவாலயம்.
ஓ.
ராவணன் இங்கு இருக்கும்போதே சுவாமி வந்து பூஜை பண்ணியிருக்கார் அகஸ்தியர். இங்கே ராஜராஜ சோழனோட அப்பா வந்து இங்கே திருப்பணி பண்ணியிருக்கார்.
ஓ.
திருப்பணி தான் பண்ணியிருக்கார். அதுக்கு முன்னாடியே கோயில் இருந்திருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து இருக்கக்கூடிய ஆத்திமரம் வந்து பழமையானது, அகஸ்தியர் காலம் தொட்டு இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட இப்போ லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணல எபோ ஃபைவ் தௌசண்ட் இயர்ஸ்ங்கிறாங்க, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்டதுங்கிறாங்க லேபில்.
அப்பா.
சிறப்பான ஆலயம். அதே மாதிரி பிரம்மாத்தி தோஷம் முதல் எல்லா விதமான தோஷங்களுக்கும் நிவர்த்திக்கும் பொருட்டு பூஜைகள் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் இங்கே வந்து வழிபட்டால் சீக்கிரமாகும். அதுக்குண்டான பூஜை முறைகளை செஞ்சு செய்யலாம். வழிபட்டு நிவர்த்திக்கு பொருட்டு சுவாமி அமர்ந்துள்ளார். அதே மாதிரி எங்கேயும் இல்லாத அளவு இங்கே சுவாமி சன்னதிக்கு எதிர்த்தாப்புல அகஸ்தியர் வந்து அஞ்சலி கதமாக சுவாமி வந்து வணங்கி இங்கே இருக்கார்.
அகஸ்தியர்.
எல்லா விதமான சௌபாகியம் பெற நட்டாற்றீஸ்வரர் நல்லொருள் தருவாராக. கண்ணே தொடங்கா வாங்கிட்டு வந்து ரெண்டு தொடங்க. ஆமா,
அகண்ட காவேரி. காவேரியில் இப்போ தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. நட்டாற்றீஸ்வரர். இது வந்து காவேரி கண்ட விநாயகர். கீழே முதல் மாடிக்கு ஏறி வந்து சுவாமியை பார்க்குற மாதிரி இருக்குது. இங்கே வந்துட்டு இன்னொரு மாடியில்
நீ போயிட்டு வா.
அப்பனா அந்த வழியில வந்துருங்க.
சுவாமியை நமஸ்காரம் பண்ணிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அகஸ்தியர். சுவாமியை மட்டும் எடுக்கக்கூடாது. ஸோ நம்ம சுற்றி வழிபட்டு திரும்ப கீழே இறங்குறோம். இதுதான் அந்த பழமையான ஆத்தி மரம்.